உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
SHABA NEWS தமிழுக்காக பிறைமதி. ஈரோடு மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் விழா முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானி தொகுதிக்கு உட்பட்ட சலங்கபாளையத்தில் அதிமுக, பாமக கட்சிகளிலிருந்து விலகிய ஐநூறு பேர் ஈரோடு மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான தோப்பு வெங்கடாச்சலம் தலைமையில் திமுகவில் இணைந்தனர். பவானி தெற்கு ஒன்றியத்தில் உள்ள சலங்கபாளையத்தில் பேரூர் செயலாளர் பழனிசாமி ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் பவானி ஒன்றிய அதிமுக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் இ ஜெயபிரகாஷ், சலங்கபாளையம் பேரூராட்சி அதிமுக மகளிர் அணி தலைவி வைதேகி, பதினைந்தாவது வார்டு பாட்டாளி மக்கள் கட்சி கிளை செயலாளர் வேலுச்சாமி உள்ளிட்ட அதிமுக மற்றும் இதர கட்சி பொறுப்பாளர்கள் ஐநூறு பேர் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தை அறிந்த இவர்கள் இனி திமுகவைத்தான் முழுமையாக ஏற்பது என முடிவு செய்து உறுதியெடுத்துக் கொண்டனர். இவ்விழாவில் திமுக நெசவாளர் அணி மாநில செயலாளரும் பவானி தொகுதி தேர்தல் பொறுப்பாளருமான எஸ் எல் டி சச்சிதானந்தம், பவானி தெற்கு ஒன்றிய செயலாளர் கேப்டன் துரை, ஒன்றிய துணை செயலாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.